இந்த கழுகுமலை முருகப்பெருமான அங்க ஒரு ஒரு முருக பக்தர், முருக அடியார், சுப்பிரமணிய ஞானியார் அப்படின்னு ஒரு பெரியவங்க இருந்திருக்காங்க. அவங்க ஒவ்வொரு மாசமும் கார்த்திகை திருநட்சத்திரம் வரக்கூடிய சமயத்துல கழுகுமலைக்கு கிட்டத்தட்ட எண்பது மைல் நடந்தே போய் முருகப்பெருமானை பார்த்த பிறகு விரதத்தை முடிக்கிறது வாழ்க்கையில தவமா செஞ்சிருக்கிறார். அந்த கரையோரத்துல ஒரு துணி துவைக்கக்கூடிய ஒரு சலவை தொழிலாளி, அவருக்கு அது கல்லா தெரிஞ்சிருக்கு. எப்பா இது கடவுள்ரா அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, சும்மா நான் டெய்லி துவைச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு தெரியாது. முருகன் கோயில்ல கருவறையில் என்னவா இருக்கும்? முருகன் தானே இருக்கணும். ஆனால் இந்த அருள்மிகு மாதாந்தம் சுப்பிரமணிய சுவாமி கோயில்ல கருவறையில ஆதி மூல தெய்வமாக சிவலிங்கம் தான் இருக்கும். பூமியில நீர் வசந்தா இங்க சாமி கருவறையில வந்து நீர் வரும், சுரக்கும். இது ஜம்புகேஸ்வரர் திருவானைக்காவல் கோயில். அதே போல எங்க ஊர் எழுமலையில இருக்கக்கூடிய அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் கருவறையில நீர் சுரக்கும்.
Thiruvarul TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் அரிய பல கோவில்களை பத்தின தகவல்கள் நமக்காக சொல்லிட்டு வராரு ஆன்மீக பேச்சாளர் திரு rama ravikumar ஐயா அவர்கள். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. முருகன் அருளால ரொம்ப நல்லா இருக்கம்மா.
முருகரை பத்தி அழகா நிறைய விஷயம் சொல்லிட்டு வரீங்க. அடுத்து நேயர்கள் தெரிஞ்சுக்கக்கூடிய இன்னொரு ஒரு அழகான கோவில்னா அது எங்க இருக்கு, எந்த கடவுளுடைய கோவில்?
மதுரை மாவட்டத்துல எழுமலைன்னு ஒரு கிராமம்ங்க.
ம் ம் ஏழுமலை.
அது எங்க ஊரு. நான் எழுமலை, ஆமா.
எழுமலை. ம்.
அந்த எழுமலை கிராமத்துக்கு பக்கத்துல ஆத்தங்கரைப்பட்டி அப்படின்னு ஊருக்கு போற வழியில அருள்மிகு மாதாந்தம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் அப்படின்னு இருக்குங்க.
முருகன் தான்.
ஆமாங்க, எங்க ஊர் முருகன் கோயில் தான்.
ம்
நான் கடந்த ஆகஸ்ட் மாசம் ஆறாம் தேதி எங்க ஊருக்கு போயிருந்தேன். இந்த ஊருக்கு போவோம். போகக்கூடிய சமயத்துல அந்த கோயிலுக்கு ரொம்ப நாள், வெகு நாட்கள் ஆச்சு. ரெண்டு மூணு நண்பர்கள் கோயிலுக்கு போயிட்டு வரோம்னு சொன்னாங்க. சரின்னு போயிட்டு வந்தானுங்க. எங்க ஊர் கோயில் ஒரு கிராம பகுதியில் இருக்கக்கூடிய கோயில், ஆனாலும் கூட ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க கோயில் மாதாந்த சுப்பிரமணிய கோவில். நம்மளுக்கு கழுகுமலைன்னு ஒரு ஊர் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்
கோவில்பட்டி தாண்டி கழுகுமலை.
ம்
நம்ம கடந்ததுல பேசுனது விராலிமலை.
பேச ஆமா.
இன்னைக்கு சொல்ல போறது கழுகுமலை சம்பந்தப்பட்ட எழுமலை ஆச்சுங்களா.
ம்.
இந்த கழுகுமலை முருகப்பெருமான அங்க ஒரு ஒரு முருக பக்தர், முருக அடியார், சுப்பிரமணிய ஞானியார் அப்படின்னு ஒரு பெரியவங்க இருந்திருக்காங்க. அந்த ஊர் கோயில் வர்றதுக்கு காரணமானவங்க அவங்க தான். அவங்க ஒவ்வொரு மாசமும் கார்த்திகை திருநட்சத்திரம் வரக்கூடிய சமயத்துல கழுகுமலைக்கு கிட்டத்தட்ட எண்பது மைல் நடந்தே போய் முருகப்பெருமானை பார்த்த பிறகு விரதத்தை முடிக்கிறது அவருடைய செஞ்ச வாழ்க்கையில தவமா செஞ்சிருக்கிறார். ஒவ்வொரு மாசம் கார்த்திகையா விராலிமலை முருகன்ட்ட இந்த ஞானியார் இருப்பார்.
அப்போ தொடர்ந்து இது மாதிரி தவம் மாதிரி அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்த பொழுது வயசான காலம் வருது. அப்போ கேட்கிறார் சுவாமிகிட்ட, சாமி எனக்கு வயசாகி போச்சு, நான் நீ வந்து உங்களை பார்க்கறதுக்கான சூழல் இல்லை முருகையா, எனக்கு வந்து நீங்கள் உங்களை நான் பார்க்காம இருக்க முடியாது, இந்த சூழலில் நான் என்ன பண்ணணும்ட்டு முருகன்ட்ட வேண்டுறார். அப்போ முருகன் வந்து சொல்றாரு, நீ கவலைப்படாத, நான் உன்னோடு தான் இருப்பேன், நீ நீ நடந்தா அவன் கூட தான் இருப்பான், நீ பேசுனா அவன் கூட தான் இருப்பேன், உன்னுடைய எல்லா செயலும் என்னுடையதாகவே இருக்கும், நீ கவலைப்படாத போ அப்படின்னு சொல்லி சாமி ஆசீர்வதிக்குது. சரி, முருகன் எப்படி வருவார்? கழுகுமலையில் இருக்க முருகன் எப்படி வருவார் எழுமலைக்கு அப்படிங்கிற பொழுது ஒரு நாள் கனவுல சொல்றார் முருகப்பெருமான், உன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பசுவை எடுத்து கயறிருந்த அவுத்து விட்டுரு. அப்ப அந்த பகுதியில் அவர் இருந்த இடத்துக்கு பக்கத்துல கவுண்டிய நதி அப்படின்னு ஒரு நதி ஓடி இருக்கு.
ம்.
இந்த நதி பார்த்தீங்கன்னா நீங்க சதுரகிரியிலிருந்து கிட்டத்தட்ட மதுரை வைகை வரைக்கும் ஜாயிண்ட் ஆகக்கூடிய வழித்தடங்கள் அந்த காலத்துல இருந்திருக்கு. இந்த கவுண்டிய நதி ஓடக்கூடிய அந்த நதிக்கரையோரத்துல இவர் வீட்டில் இருந்த பசுவானது கயிறு இருந்து அவுத்து விட்ட பிறகு ஒரு இடத்துல போய் பால் சொரியுது. அங்க ஒரு சின்ன கல் இருக்கு, ஒரு சின்ன கல், அவ்வளவுதான். முருகப்பெருமான் அங்க வந்துட்டாருன்னு இவர் சொல்றார். ஐயா வந்துட்டாரு, நம்ம வேண்டுதலை ஏத்துக்கிட்டு ஐயா வந்துட்டாருன்னு சொன்னோடனே அந்த கரையோரத்துல ஒரு துணி துவைக்கக்கூடிய ஒரு சலவை தொழிலாளி, அவருக்கு அது கல்லா தெரிஞ்சிருக்கு. எப்பா இது கடவுள்ரா அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, சும்மா நான் டெய்லி துவைச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு தெரியாது, இவர் பெருசா சொல்ல வந்துட்டார் கடவுள் சொல்லி அப்படின்னு சொன்னோடனே இந்த விஷயம் அப்ப ஜமீனா இருந்த ஆஹ் அந்த ஜமீன்தார்கிட்ட போய் பிராது சொல்றாங்க. இந்த மாதிரிங்க என் கனவுல வந்தாரு முருகப்பெருமான் வந்தாரு, கழுகுமலை ஐயாவே வந்துட்டாரு அப்படின்னு சொன்ன பிறகு அந்த ஜமீன்தார் சொல்றாரு, இவர் சொல்லக்கூடிய விஷயத்தையும் ஏத்துக்கிட்டு சரி அந்த இடத்துல ஒரு கோயிலை கட்டுவோம் அப்படின்னு சொல்லி. முருகன் கோயில்ல கருவறையில் என்னவா இருக்கும்?
ம்.
முருகன் தானே இருக்கணும்.
ஆமாம்.
ஆனால் இந்த அருள்மிகு மாதாந்தம் சுப்பிரமணிய சாமி கோயில்ல கருவறையில ஆதி மூல தெய்வமாக சிவலிங்கம் தான் இருக்கு. இவ்வளவுதான் உயரம் சாமி, இவ்வளவுதான் உயரம். நான் இது மாதிரி கோவில்களை வந்து நான் மூணு இடத்துல பார்த்துருக்கேன். கருவறையில இருக்கக்கூடிய அசாம் மாநிலம் காமாக்கியா.
காமாக்கியா டெம்பிள்.
காமாக்கியா வந்து மலைப்பகுதியிலிருந்து கீழே ஒரு கிணத்துக்குள்ள இறங்குற மாதிரி இறங்கணும் கருவறைக்குள்ள.
ம் ம் ம்.
நான் கடந்த வருஷம் போயிருக்கேன். காமாக்கியா தெய்வத்தினுடைய வரலாறு நம்ம ஒரு நாள் நான் பதிவு செய்கிறேன்.
நிச்சயமாக பேசுவோம்.
அது ஒரு சுயம்புவா இருந்த இடம், கீழே நீர் சுரக்கக்கூடிய ஒரு தலம் காமாக்கியா, தாயினுடைய யோனி பீடம் அது சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்,
அப்படி அந்த அந்த உணர்வை ஒரு நாளைக்கு நான் பதிவு செய்கிறேன்.
நிச்சயமா.
அதே போல இந்த கருவறையில் இருக்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் அருள்மிகு மாதாந்த சுப்பிரமணிய சுவாமி கருவறையில சிவலிங்க வடிவத்தில் இருக்கிறார். இதுல என்ன விசேஷம்னா, திருச்சியில திருவானக்காவல்னு இருக்கு, அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். அகிலாண்டேஸ்வரி கோவில்
இந்த ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரர் கோயில்ல கோவில் பெரிய தலம், ஆனால் கருவறை வந்து சின்னதா இருக்கும்.
சின்னதா இருக்கும். ம்.
அங்க சுவாமியே இவ்வளவுதான் இருப்பார்.
காவேரியில நீர் வசந்துச்சுன்னா, பூமியில நீர் வசந்ததுன்னா இந்த ஜம்புகேஸ்வரருடைய கருவறைக்கு கீழே நீரானது உயரும். பூமியில நீர் வசந்தா இங்க சாமி கருவறையில வந்து நீர் வரும், சுரக்கும். இது ஜம்புகேஸ்வரர் திருவானைக்காவல் கோயில். அதே போல இந்த ஊர், எங்க ஊர் எழுமலையில இருக்கக்கூடிய அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் கருவறையில நீர் சுரக்கும், நீர் சுரக்கும். இன்றளவுக்கு சுரந்துட்டு இருக்கு. ஒரு குறிப்பிட்ட நாட்கள், கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் சூரியன் வந்து இந்த சுப்பிரமணிய சுவாமியை உள்ள வந்து வணங்கிட்டு போவார். சூரியன் காட்சி கொடுக்கக்கூடிய தலம். இப்ப மேல வள்ளி தெய்வ யானையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க, முருகப்பெருமான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துக்கு அவ்வளவு ஒரு அற்புதமான இரு விஷயமா இருக்கு. இப்ப நிறைய பேருக்கு திருமணமாகல. ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்ல காலையில போய் சுவாமிக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு தன்னுடைய பிரார்த்தனையை சாமிட்டு சொல்லிட்டு இந்த அங்க பிர பிரதட்சணம் நடக்க உருண்டு கொடுக்கறது மாதிரி ஒவ்வொரு காலை வச்சு போகணும் அடிப்பிரதட்சணம்.
ம். அடி பிரதட்சணம்.
அந்த அடிப்பிரதட்சணம் பண்ணிட்டு வந்தோம்னா ஒரு நாலஞ்சு வாரங்கள் போனாலே பல பேருக்கு அவங்களுக்கு வேண்டிய வரம் வந்துடுது, திருமணம் நிச்சயமாயிருது.
ம். திருமணத்துக்கான விஷயம். ம்.
அதே போல தாய்மார்கள் குழந்தை பாக்கியத்துக்கும் அது வேண்டிக்கிறாங்க.
ம்.
அப்படி ஒரு நல்ல தலமா இருக்கு. இந்த சுப்பிரமணிய சுவாமி அருள்மிகு மாதாந்த சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல இரட்டை pillaiyar இருக்காங்க.
இரட்டை pillaiyar.
இரட்டை pillaiyar உள்ள என்ட்ரியானவன் இரட்டை pillaiyar இருப்பார். அந்த கோவிலுக்கு பெரிய ராஜகோபுரத்துக்கு கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்பாக அந்த காலத்துல கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு பழமையான ஆஞ்சநேய சுவாமி இருக்கிறாங்க. இதுல ஒரு கிராமத்துல இருக்கிறதுனால வெளியில தெரியல. இந்த இரட்டை விநாயகரை வணங்கி சுற்றுப்பிரகாரம் இருக்கக்கூடிய அந்த கற்கோவில்கள், அந்த நாயக்க மன்னர்கள் கட்டி கொடுத்த கற்கோவில்ல நீங்க அந்த சுற்றுவெளியை கோவிலை சுத்தி வருகின்ற பொழுது அதுல சிற்பங்களாக ஆறு படை முருகரையும் வடிச்சிருக்காங்க. சின்ன சின்னதா இவ்வளவு ஒரு ஒரு ஜான் உயரத்துல வடிச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
அப்ப பாருங்க, இப்ப கழுகுமலைக்கு போகாதவங்க, கழுகுமலைக்கு போய் என்னுடைய பிரார்த்தனை சொல்ல இயலாதவர்கள் எழுமலையில இருக்கக்கூடிய இந்த ஆத்தங்கரைப்பட்டி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி மாதாந்த சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு வந்தா ரொம்ப நன்மை, வேண்டியது கிடைக்கும். வாஸ்துப்படி அந்த கோவில் அமைந்திருக்கு. சில பேருக்கு ஒரு வீடு கட்டுறதுக்கு வாஸ்து சரியில்லை அதுங்கிறாங்க. அந்த கோவிலே வாஸ்துப்படி அமைஞ்சிருக்கு.
ம்.
கோவிலுடைய இடதுபுறத்துல அக்னி பாகத்துல ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்தை தூர்வாரி அதை நீர் வர செய்வதற்கான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த ஊர் மக்கள் பக்தர்கள் எல்லாம் ஒருங்கிணைச்சு. அதே போல ஒரு இருபத்தேழு அடியில வேல் பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு நான் வேண்டிட்டு போனேன். அந்த கோவிலுக்கு நான் வேண்டிட்டு போனேன். மனசுல நானும் என்னுடைய மாப்பிள்ளை ஒருத்தரும் போயிருந்தேன், விஜயகுமார்னு சேர்ந்து போகும்போது சொல்லிட்டு போறேன், நம்ம ஊர் கோயில் எங்கேயோ நம்ம வேலை செய்கிறோம், நம்ம எழுமலை கோவிலுக்கு ஒரு இருபத்தி ஏழு அடியில வேல் பிரதிஷ்டை பண்ணணும் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு போறேன். சத்தியத்திலும் சத்தியமா சொல்றேன், வேண்டிட்டு நான் சாமியுடைய கரு, நீங்க தான் இப்போ சாமியுடைய கருவறைன்னா உங்க முன்னாடி நின்று வேண்டிக்கிட்டு இருக்கேன். முருகப்பெருமானுடைய சிரசிலிருந்து ஒரு மல்லிகை பூச்சரமானது தானே கீழே விழுந்து கீழே விழுந்தது உத்தரவு, பெரிய அருள் உத்தரவு.
கீழே விழுது. ம். ஒரு உத்தரவு மாதிரி. உம்
கீழே விழுந்தது மாத்திரமல்ல, அந்த விழுந்த பூவானது கீழே இருக்கக்கூடிய சுயம்புவாக இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கு, முருகப்பெருமானுக்கு அவன் தலையில விழுந்தது மாதிரி விழுந்துச்சு.
சிவலிங்கத்தின் மேல.
என்ன அந்த அனுபவத்தை வந்து நான் பெரிய கண்ணீர் மல்க, சரி சாமி நம்ம செய்யக்கூடிய வேலை மிகச்சரின்னு உத்தரவு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு கடந்த மாசம் ஆகஸ்ட் மாசம் ஆறாம் தேதி நான் போயிருந்தேன். அந்த கோவில்ல நடந்த அதிசயம் இது, அற்புதம் இது. அதனால நான் முருக பக்தர்கள் மற்றும் இறை நேசர்களாக இருக்கக்கூடிய அத்தனை பேருமே வாய்ப்பு கிடைக்கிறவங்க அருள்மிகு மாதாந்தம் சுப்பிரமணிய சுவாமி கோவில், ஏழுமலை, மதுரையிலேருந்து நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் ஆச்சுங்களா. அதனால கழுகுமலைக்கு போகக்கூடிய பக்தர்களும் சரி, மற்ற முருகன் கோயிலுக்கு போகக்கூடிய பக்தர்களும் சரி, எங்க ஊர் கோயிலுக்கு வாங்கன்னு ஒரு அழைப்பு கொடுக்குறேன். முருகப்பெருமான் பேரருளால எல்லாமே நடக்கட்டும். வேலும் மயிலும் சுழலும், வெற்றி தினமும் நிகழும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
அருமை அருமை. பாத்தீங்கன்னா அந்த எங்க போய் பசுமாடு வந்து தன்னுடைய அந்த பால் சுரக்குதோ அங்கெல்லாம் சுயம்புலிங்கம் இருக்கும் அப்படிங்கிறது இன்னைக்கும் நம்பப்படுற ஒரு ஐதீகமான விஷயம். இந்த மாதிரி நமக்கு தெரியாம பல அழகான கோவில்கள், பலாயிரம் வருஷம் பழமையான கோவில்கள் இன்னும் இருந்துட்டு தான் இருக்கு. இது உங்களுடைய தெய்வமா இருக்கிறதுனால நீங்க வந்து இன்னும் நிறைய பேருக்கு இது தெரியணும்னு அழகா சொல்லியிருக்கீங்க. நேரம் காலம் கிடைக்கும் போது நிச்சயமா நம்மளுடைய நேயர்களும் நீங்க சொன்ன இடத்துக்கு வந்து அந்த முருகனுடைய அந்த அறுபடை வீட்டையும் அழகா செதுக்கி இருக்காங்கன்னு சொன்னீங்க பாத்தீங்களா? அது அற்புதமான ஒரு விஷயம், காண கிடைக்காத ஒரு விஷயம். நிச்சயமாக எல்லாரும் தரிசிக்கணும். எல்லோருக்குமே வந்து முருகனுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னு தான் எங்களுடைய ஆசையும். நன்றி.
நன்றிமா.